G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. சமீபத்தில் என்னோட மனைவி மயிலாடுதுறைக்கு செல்றாங்க. அவங்கள வந்து ரயில் ஏற்றணுன்ட்டு எக்மோருக்கு வந்தாங்க. எக்மோர்ல வந்து உழவன் வந்து நிற்காது, அது தாம்பரத்துலேருந்து தான் கிளம்புது, அதனால வேற ஒரு ட்ரெயின் இருக்கு, அது எட்டரை மணிக்கு வரும், அந்த ட்ரெயின்ல ஏறுன்னு சொன்னாங்க. சரின்னு ஏற்றி விடலான்ட்டு நின்னாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, எக்மோர் ரயில்வே நிலையத்துல பிளாட்ஃபார்ம் எல்லாம் ரயில் ட்ராக் எல்லாமே புதுப்பிச்சு வேற ட்ராக்குக்கு மாத்தி அகலப்படுத்தி அழகுபடுத்துற வேலை நடந்துகிட்டு இருக்கேன். வந்த ட்ரெயின் வந்து பயங்கரமான கூட்டம். அதுல அவசர அவசரமா எல்லா இந்திக்காரவங்களும் அப்படியே ஏறிக்கிட்டு இடம் கொடுக்கல, ஏற விடல. வழக்கமா அவங்க செய்யற வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இந்த தொழிலாளர்கள் பாருங்க, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பல நாட்களுக்கு முன்னாடி அது இந்திய கவர்மெண்ட்டோ இல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ அவங்க படுற கஷ்டத்தை கண்ணால பார்க்க முடியல. அந்த சந்தடி சாக்குல டிடிஆரை வந்து ஒரு நாலஞ்சு இந்திக்காரவங்க படாத பாடுபட்டாங்க, படாத பாடுபடுத்தினாங்க. அவன் டிக்கெட் எடுக்காம வந்துட்டான். திருட்டு ட்ரெயின் ஏறி வந்திருக்கான் இந்திக்கார வயப்புள்ள. நான் இதுதான் முன்னாடி பாடலெல்லாம் பாடிருக்கேன். ஒரு நாலஞ்சு பேர் நிக்கிறாங்க இல்லைங்களா, ரெண்டு டிடிஆர் அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறான். ஆனா அவன் பழைய டிக்கெட்டை வச்சுக்கிட்டு அவங்கள ஏமாத்த பாக்குறான். அந்த இடையில இவங்க கூட வந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க அவனை வந்து எப்படியாவது கரைச்சி விட்டணும்ட்டு கிளம்புறானுங்க. எவ்வளவு கோபமா பேசுறான் பாருங்களேன். அவன் வந்தது திருட்டு ட்ரெயின், இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் பிடிச்சோன்னே டிக்கெட்டை கொடுத்து இல்ல பணத்தை கொடுத்து ஃபைனை கட்டி தானே போனோம், அதை அவன் செய்ய மாட்டான். இப்படிதாங்க பல இடங்கள்ல பல நேரங்கள்ல இந்திக்காரவங்க வந்து நமக்கு வேலை கவுடுசு இல்லாம செய்யறாங்க, குறைஞ்ச சம்பளத்தை செய்யறாங்க, ராத்திரி பல கஷ்டப்படுறானுங்க அப்படிலாம் நினைக்கிறான். ஆனா அவங்களோட அராஜகம், நம்ம என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டாங்க, சிரிச்சுட்டு நக்கல் அடிச்சுட்டு போயிடுவான். அதான் பல இடங்கள்ல திரட்டி திரட்டி அடிச்சு போலீஸ்காரங்கெல்லாம் தகவல் எல்லாம் கொடுத்து அவங்களையே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் மீறி இந்த இந்திக்கார பசங்க ரெண்டு பேரு மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு டிக்கெட்டு எடுக்காம டிடிஆரை ஏமாத்தி எப்படியாவது கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிட்டானுங்க. அதுக்குள்ள ஏற்பாடு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, கவர்மெண்ட்டை ஏமாத்தி அவனுங்க என்ன பண்ண போறானுங்க? நூத்தி முப்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டை கூட எடுக்காம நீ வந்து ஏமாத்தணும்னு நினைச்சா நீ இங்கேயே எப்படி இருந்தா அவங்க நாட்டுல மகாராஷ்டிராவோ இல்ல ஆந்திராவோ இல்ல கர்நாடகமோ இல்ல கேரளாவோ எந்த நாடா இருந்தாலும் அந்த நாட்டு கவர்மெண்ட் ரயில் பயணம் மிகவும் இனிமையாக போகிறதுக்கு தான் ரயில். அதையே ஏமாத்தி அதுலயும் பித்தாப்பட்டித்தனம் பண்ணி அவனுங்க பண்ற அநியாயத்துக்கு அளவில்லாம போச்சுங்க. இதையெல்லாம் தட்டி கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு மக்கள் வந்து கவர்மெண்டை ஏமாத்தாம இருக்கிறாங்களோ அன்னைக்கு தாங்க இந்த நாடு உருப்படும். அதே மாதிரி மக்களை ஏமாத்தாம இந்த கவர்மெண்ட் என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு தாங்க இந்த நாடு வந்து செழிப்பா இருக்கும். அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், போதா குறைக்கு ரயில் பயணிகளும் திருட்டுத்தனம். இந்த திருட்டுத்தனத்தை சொன்னா பல பேருக்கு வந்துருது பாருங்க கோபம். இப்போ சுத்தி சுத்தி காட்ட பாருங்க, ரயில் தண்டவாளம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து பயணிகளே, நீங்க வந்து இப்ப ஆன்லைன்ல பாருங்க, நீங்க விரும்பிய ட்ரெயின் எக்மோருக்கு வருதா, எக்மோர்ல இருந்து கிளம்புதான்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா இப்ப என்ன நினைச்சுன்னு கேட்டீங்கன்னா, பல ட்ரெயின் வந்து தாம்பரத்துல இருந்து தான் புறப்படுது. அப்ப தாம்பரத்துக்கு போற நேரத்துக்குள்ள இங்க உள்ள ட்ரெயின்ல ஏறிடலாம், விழுப்புரம் போய் மாறிக்கலாம் அப்படின்ட்டு சிலர் வந்து ஏறுறாங்க. அப்படி ஏற வரும்போது கூட்ட நெரிசல் அப்படியே சொல்ல முடியலைங்க. ஏன்னா மூணு ட்ரெயின் ரெண்டு ட்ரெயின் ஓட வேண்டிய கூட்டத்துல இப்ப வந்து பாத்தீங்க, இந்த மூணு பசங்க பேசுறானுங்களா, அந்த டிடிஆர் வந்து உள்ள போயிட்டாரா, அப்படியே தப்பிச்சு ஓடுறானுங்க பாருங்க. ஆளுக்கு ஒரு மூலையா போறானுங்க பாருங்க. அப்படியே பார்த்தாரு, ஓடி அடிக்க ஓடி வராரு, புடிச்சுக்கிட்டாரு. ஒருத்தனை புடிச்சுக்கிட்டா மூணு பேர் வரானுங்க பாருங்க. இதை தாங்க சொன்னேன், ஒரு இந்திக்காரனுங்க மூணு பேர் டிக்கெட் எடுக்காம வந்து டிடிஆர் உள்ள வாங்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. அதை கேட்காம டிடிஆரை ஏமாத்திட்டு இவன் ஒரு வழியா போறான், அவன் ஒரு வழியா போறான், அவன் ஒரு வழியா போறான். அப்ப டிடிஆர் திரும்பி பார்த்து அடிக்க ஓடி வராரு. ஆனால் இந்திக்காரன் இல்லைங்களா, டிடிஆர் இந்திக்காரன் தானே, அதனால அடிக்க மாட்டானுங்க, அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவானுங்க. பிடிச்சிட்டு போய் ஏதாவது பனிஷ்மெண்ட், ஏதாவது ஒரு தண்டனை, ஏதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு தான் டிடிஆர் விடுவாரு அப்படிங்கிறது தான் இந்த காட்சி. ஏன்னா நான் வந்து மற்றவங்களோட வீடியோவை எடுத்து மற்றவங்கள்ட்ட இருந்து உதவி கேட்டு மற்றவங்கள்ட்ட இருந்து கண்டென்ட் எடுத்து நான் வந்து வீடியோ பண்றது இல்லைங்க. இந்த ரயில் நிலையத்துல இப்ப நடந்த ஒரு நிகழ்ச்சி தான். அப்ப இந்த இந்திக்காரவங்க எந்த அளவுக்கு கவர்மெண்டை ஏமாத்தி அவங்க குளிக்கிறது கிடையாது, சரியான முறையில சாப்பாடு கிடையாது, ஒரு பேச்சு தெளிவான பேச்சு கிடையாது, பித்தாப்பட்டித்தனம் பண்றது, ஏமாளித்தனம் பண்றது, ஐயோ அவனுங்க பண்ற அட்டூழியத்தை நம்மளால சொல்ல முடியல. அதெல்லாம் கண்ணால பார்த்து நேரில பார்த்து இதையெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்றோம். இதை கூட எனது நண்பர்கள் இதை கூட வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க, அது ஒரு அஞ்சு பேரு கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி என்னதாங்க அவங்களுக்கு அவுத்து போட்டு ஆடி நல்லா அதையும் இதையும் பெண்கள் காட்டி அதை பார்த்துக்கிட்டு பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு அவன் ஜாலியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்துல நானும் ஒரு யூடியூபரா நானும் ஒரு நல்ல தகவலை கொடுக்கணும், மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டு இந்த சேனலை ஆரம்பிச்சேன். ஆனா போற போக்குல என்னை வந்து பைத்தியம் பிடிக்க வச்சிடுறாங்க இந்த யூடியூப் நண்பர்கள். எது போட்டாலும் வைரலாக மாட்டுது, எது சொன்னாலும் பார்க்க மாட்டீங்க. என்னதான் உங்களுக்கு வேணும் அதையாவது ஒருத்தர் ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணுங்களேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, என்னைக்காவது ஒரு நாள் நானும் ஒரு சிறந்த ஒரு யூடியூபரா, சிறந்த ஒரு ஒளிப்பதிவு, சிறந்த ஒரு எடிட்டிங், சிறந்த ஒரு அப்லோடு அப்படின்னு பண்ணி உங்களுக்கு முன்னாடியே, நண்பர்களுக்கு முன்னாடியே நான் வந்து முன்னேறி காட்டுவேன். இது வரைக்கும் அப்படிதான் முன்னேறிக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குறீங்களே, இந்த ரயில்வே நிலையம் இருக்கு இல்லைங்களா, முன்னாடிலாம் ஒரு பத்து நடைபாதை இருக்கும். அந்த பத்து நடைபாதையிலையும் நம்ம போய் ஏறலாம், போகலாம், வரலாம். இதை பார்க்குறீங்களே, எல்லாம் புதுப்பிக்கிறாங்க. பயங்கரமான வேலை நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கட்டிட வேலைகள், அந்த கட்டிட வேலைத்துல வேலை செய்யற இந்திக்காரர்கள், ரயில்வே நிலையத்துல வேலை செய்யற இந்திக்காரர்கள், இதுதான் இப்போதைக்கு மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. மழை வரும் முன்ன, மழைக்கு முன்னாடி இந்த ரயில் தண்டவாளம் சிறந்த முறையில முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா பயணிகளுக்கு கஷ்டம் இல்லாத ஒரு சூழல். பயணிகள் வந்து படுற அவசரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ட்ரெயின் அங்க நிக்குது, அந்த ட்ரெயின் இங்க நிக்குது, கடைசி நிமிடம் வரைக்கும் ரயில் வந்து எந்த தண்டவாளத்துக்கு வருது, எந்த பிளாட்ஃபார்ம் வருதுன்னு தெரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்ப எக்மோர் ரயில் நிலையம் இருக்கு. அதனாலதான் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு உங்களின் பயணம் இனிதாக அமைய ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்துடுங்க. ஏன்னா இங்க நிக்க வேண்டிய ரயிலு தாம்பரத்துல நிக்குது. தாம்பரத்துக்கு நீங்க போறதுக்குள்ள அந்த ட்ரெயினு கிளம்பிடும். அதனாலதான் இங்க உள்ள பயணிகள், நீங்க படிச்சவங்களா இருப்பீங்க, முன் டிக்கெட்டு பதிவு பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி ஆன்லைன்ல பாருங்க, எந்த ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம்ல எங்க நிற்கும் அப்படின்னு தகவலை தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே வந்தீங்கன்னா எல்லாரோட பயணமும் இனிதாக அமையும் என்பதுதான் இந்த அப்துல்லாவின் கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் படுற அவஸ்தை, நான் படுற கஷ்டம் மற்றவங்க படக்கூடாதுன்னு தான் என்னோட காணொலி. நான் பாதிக்கப்படுறேங்களா, காலைல ஆறரை மணி ஏழு மணிக்கு வந்தேன். எட்டு மணிக்கு எட்டே காலுக்கு ட்ரெயின் சொன்னாங்க. ஆனா வந்தது எட்டே முக்கால், ஒன்பது மணியை தொடர நேரத்துல அந்த ட்ரெயின் வந்தது. பார்த்தாக்கா இந்திக்காரனுங்க தொல்லை, ஏறவும் விடல இறங்கவும் விடல, பயங்கரமா அவஸ்தைப்பட்டு என் மனைவியை வந்து நான் ரயில் ஏற்றி விட்டேங்க. தயவு செய்து நண்பர்களே, gmbmayavaramvasanai YouTube சேனலை டைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றுமே நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
மின்மினி பூச்சி ஒண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது. மீச வச்ச மன்மதன இருட்டுக்குள்ள தேடுது. Yellow, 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 yellow.